போகும்போது இந்த இடத்தை ஞாபகத்தில் வச்சுருக்கோம். என்னத்துக்குண்டா இந்த இதே மாதிரி நீங்கள் இப்போ தூர இடத்துக்கு பயணம் செய்கிறதா இருந்தால் ஒன்று காட்டு வழி அந்த ரோட்டால் வரைக்கும் ஒரு சிங்கள மொழியில தான் இந்த யாழ்ப்பாணமும் திருகோணமலைன்னு சொன்னால் நான் யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட்ல இருந்து இந்தியாவில் ஒரு மெக்கானிக் கடை ஒன்று இருக்குது. இந்த மெக்கானிக் கடையில் தான் நிற்கிறோம். சரியாக சண்டையில் இப்போ பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் அடிக்கிறாங்க ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு. அப்படியே பெட்ரோல் அடிச்சுட்டு பைக்கின் இன்ஜின் ஆயில் மாற்றிட்டு இப்போ இதிலேருந்து நாங்கள் வழிக்கிட போகிறோம் திருகோணமலைக்கு. எங்கே போக போகிறோம்?
திருகோணமலை எங்க போகலாம்?
எங்கே? திருகோணமலை தான் பிளான் பண்ணையில் திருகோணமலைக்கு போகிறோம்.
இன்னும் பிளேன் அதான் நானும் சொன்னேன்.
திருகோணமலையில் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் திருகோணமலையில் சுற்றி பார்க்குறதுக்குரிய இடங்களை நான் இந்த வீடியோவில் நான் ஒரு நாள் முடிஞ்சுதானே?
ரெண்டு நாள்ல ஒரு நாள் முடிஞ்சிட்டு சரியா, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு.
இல்லை ரெண்டு நாள். சரி, இப்போ நாங்கள் சரியாக அடிக்கிற மத்தியான வெயிலில் வந்து பயணத்தை தொடர போகிறோம்.
டேய்
அது வண்டியில் சரியாக ஒரு இருநூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் காட்டுது இதிலேருந்து திருகோணமலைக்கு போகிறதுக்கு. இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போதுண்டா, இப்போ நாங்கள் போகிற வழியிலே நிறைய அழகான இடம் இருக்குது. திருகோணமலை சத்தியமாக சொல்கிறோம் ஒரு நல்ல வியூ பாயிண்ட். ஏன்டா அங்கே ஃப்ரெண்ட் படி ஒருத்தன் போய்க்க பஸ்ஸில் போய்க்க வீடியோ எடுத்து போட்டுருவான். இது ஒரு பஸ் பயணம் காணொலி மாதிரி தான் எடுக்க இருந்தது. எங்கள் நல்ல நேரம் சரி வரையில் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோயி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மத்தியானம் சரியாக வலிக்கிட்டாங்க. விடியப்புறமே போயிருப்போம். இந்த இன்ஜின் ஆயில் பிரச்சனை, அதனால் இன்ஜின் ஆயில் மாதிரி தான் நாங்கள் போக வேண்டியிருந்தது. அதான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இப்போ நாங்கள் இங்கேருந்து போய் அப்படி அங்கேருந்து பிளான் பண்ணுவோம் எந்தெந்த இடத்த பார்க்குறேன்னு சொல்லி. இப்போ திருகோணமலையில் இருக்கிறார்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். உங்களோட ஊரில் என்ன இடம் சுற்றி பார்க்க இருக்குன்னு சொல்லி அந்த இடத்த நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். அதே மாதிரி நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க. வெளிநாட்டிலேருந்து பார்க்குறார்கள் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். வேறு எந்த இடத்துக்கு காணொலியாக பதிவிடணும்னு சொல்லி அந்த இடத்துக்கு நான் போய் காணொலியாக பதிவிடுறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருவோம். இப்போ ஒரு நல்ல ஒரு எனர்ஜியாக போகிறோம். ஆனால் இந்த எனர்ஜிலேயும் நல்ல ஒரு வெயில் அடிக்கிற அடிக்கி அப்படியே காஞ்சி கரவாடை ஐட்டம் முப்பது போகிறதுக்கு இடையிலே என்ன நடக்குமோன்னு தெரியாது. அதை இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. டேய்,
ஓ தெளிக்கிடுவோம்.
எங்களோட வந்த பிரன்படியன் விவேக் இவர் கைதடியில் தெருவடி பிள்ளையார் கோயிலில் கும்பிட்டுட்டு மலமையாக நாங்கள் இந்த ரோட்டால் போய் கும்பிடுவோம், சாமி கும்பிட்டு அப்படியே நாங்கள் போக போகிறோம். என்ன பெம்பலண்டா எங்களுக்கு மட்டும்தான் இப்படி பிரச்சனை நடக்குது. வேற பைக்கை காற்றடிச்சிட்டு தான் வந்தது. வேற வழியில் பார்த்தா முன்னுக்கு டயருக்கு இப்போ காற்று காணாம போடுதோ பாவம். போகிற வழியில் எங்கேயாவது டயரு காற்றடிக்கிற கடை இருந்தால் அங்கே காற்றடிச்சு தான் போகணும். என்ன லைட்டாக ஆடுது. இதே மாதிரி நீங்கள் இப்போ தூர இடத்துக்கு பயணம் செய்கிறதா இருந்தால் ஒன்றை நோட் பண்ணி வச்சுருங்க. இப்போ சாவி செட் செயினை வந்து டைட் பண்ணுறதுக்கு ஒரு சாவி செட் கட்டாயம் தேவை. ஏன்னா போகிற வழியில் வந்து செயினுக்கு வந்து சாவி இருக்காமல் தே தேவைப்படும். என்ன ஏன்னா எங்களுக்கு அப்படி நிறைய இடத்துல சம்பவம் நடந்திருக்கு. சாவி செட் கட்டாயம் தேவை. நீங்களே இப்போ செயினை வந்து டைட் பண்ணி கொள்ளலாம். கொடிகாமன் சிக்னல் லைட்டில் நிற்கிறோம்டா.
ஒரு மேங்கோ ஜூஸ் முந்நூறுரூவா. ரோல் வண்டி இருக்கிறோம். ரோலில் வெளியே என்னன்னு தெரியாது. இப்போ யாராச்சும் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வேறு தூர இடத்துக்கு போகிறீங்கன்னா, தொலைதூர பயணம் போகிறீங்களாண்டா, காலமே இல்லாட்டிக்கு பின்னேற பொழுதுல போகும். விவேக், மத்தியானம் வந்தால் எப்படி இருக்கு?
ஓ ஓ வெயில் சுட்டடிக்குது ஏழல.
மத்தியானம் நாங்கள் வந்தது பயங்கர வெயில். கையெல்லாம் வந்து இப்போ நாங்கள் ஏற்கனவே கருப்பு தான், இதில் வேறு இந்த வெயிலுக்கு பட்டு இன்னும் கருப்பாக வரும். இப்போ இந்த கையெல்லாம் வந்து அப்படி வெயில், அனல் காற்று தானே. இப்போ வர்ற வழியில் வந்து காற்று முறை பயங்கரமாக அடிச்சு. அந்த ஆனிரவு ரோட்ல எல்லாம் வந்து காற்று அப்படி காற்று அடிச்சது. பைக்கில் எல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்கும். இப்போ காரில் இப்போ பஸ்ஸில் எல்லாம் போனால் அவ்வளோ கஷ்டம் தெரியாது. இப்போ பைக்கு முறை அடிக்கிற காற்றுக்கு ஒரு ஆங்கிளில் தான் போகுது சைட்டாக. இப்படிதான் நிறைய பிரச்சனை எல்லாம் இருக்குது பைக்கில் வந்தால். போகிற வழியில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்படியே நீங்கால வந்த இடத்த நான் காட்டுறேன், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடத்த காட்டின்னு போகிறேன். என்னென்னா வவுனியா, இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியா இடந்ததை நான் முதலும் ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன். யூடியூப் சேனலில் இருக்குது, மறக்காம அதையும் பாருங்க. வவுனியாவை தாண்டி அங்கால திருகோணமலைக்கு போகிற ரூட் அங்கால வந்து இடம் வந்து எனக்கு தெரியாது, புது இடமாக தான் இருக்கும். அந்த இடத்த நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட இடம், சரியாக பழ பழைக்கு கொஞ்சம் முன்னுக்கு அங்கே வந்து நிறைய நொங்கு நொங்கு வந்து ரோட்லேயே வச்சு விற்று கொண்டு இருந்த வேல். இப்போ வந்து நொங்கு சீசன், யாழ்ப்பாணத்தில் வந்து நொங்கு இருக்கும். பார்ப்போம், வீட்டை போயிட்டு நொங்கு வெட்டி நாங்கள் நொங்கு சேல் பண்ணுவோம். நொங்குல எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம்ன்ட்டு அதே மாதிரி ஒரு காணொலியை நான் திரும்ப பார்ப்போம் பதிவிடுறேன். வீட்டை போனால் தான் அந்த வீடியோ வந்து எடுக்கலாம்.
முருகண்டியில இருந்து சரியா நாங்கள் வவுனியா நோக்கி போகிறோம். வவுனியாக்கு என்ன வரும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. இது வந்து வவுனியாக்கு முருகண்டிக்கும் விடப்பட்ட ரோடு தான். இந்த இடத்துல எல்லாம் ஜானை கிடக்கிற ஒரு ரோடு தான் இது. அதே மாதிரி இந்த ரோட்டில் வந்து நிறைய தேன் வந்து இதில் வித்து கொண்டுண்டவே அதை நாங்கள் தாண்டி வந்துட்டோம். அதனால் அதை நாங்கள் பார்க்க முடியாமல் போயிட்டு வவுனியாவுக்கு போகிற வழியில தான் இந்த இடத்துல அந்த விறகு பாருங்க, இதில் வந்து வச்சிருக்கணும் தானே. ஒவ்வொரு ஒரு இடத்துல வந்து விறகு வச்சிருக்கணும். என்னத்துக்கண்டா இங்கே வந்து விறகு விற்கணும். இந்த ரோட் சைட்லேயே விறகு வச்சிருக்கணும். இப்போ நீங்கள் விறகு வேண்டாம் இங்கே வந்து வேண்டலாம். ஒரு குறிப்பிட்ட விலைக்கு விற்பினோம் இதில் விறகு. இங்கே இருக்கிற மக்களில் ஒரு பாதி ஒரு சைட் பிஸ்னஸாக இது விறகு தொழில் வந்து இங்கே செய்யணும். இங்கால பக்கம்
மாங்குளத்துக்கு வந்துட்டோம். இந்த பக்கம் போனால் துணுக்க ஒரு ஊருக்கு போகிற பாதை. சரியா நாங்கள் மாங்குளத்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். ஆக்களே இல்லை. மாங்குளம் ஆதார வைத்தியசாலை. கனகராயன் குளத்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இங்காலையெல்லாம் நிறைய வயல்வெளி இருக்கு.
திரும்பவும் சொல்கிறேன், வவுனியாவை தாண்டவே இல்லை. மத்தியானம் வந்து ஒரு ஆள் மாட்டுப்பட்டு படுற வாடு. வெயில் எப்படி இருக்குங்க
மணி தான் நெருப்பா போகுது.
உங்கள் ஊரில்? என்ன மாதிரி
இந்த பிரச்சனை இல்லையா?
மத்திய மாகாணத்துல எல்லாம் வெயில் வந்து பிரச்சனையே இல்லை. ஏனெண்டா அங்கே வந்து வெயில் அடித்தாலும் குளிர், வெயிலோட சேர்த்து ஒரு குளிர் இருக்கும், அது கொஞ்சம் இதமாக இருக்கும். வெயிலோட சேர்த்து காற்று தான் வருது. எங்கே அனல் காற்று, கண்ணெல்லாம் அப்படியே எரியுது லைட்டாக.
காற்று வருது, கண்ணு தண்ணிலாம் வருது. சொன்னேன் சொன்னேன் அப்பயே காலையில் வெள்ளனா எழுமுடா எழுமுடா.
அந்த அனல் காற்றுன்றதால கொஞ்சம் இது ஒரு அனுபவம் தான். இனி மத்தியானம் பெறாம விட்டா சரி.
அதான் அதான்
அங்கால வந்து வயலுள்ள போகிறார் அந்த அண்ணா, டிராக்டரில் வந்து நிற்கிறார். இந்த இடம் வந்து ஓமந்த ஓமந்த இடத்தை ஞாபகத்தில் வச்சுருக்கோம். என்னத்துக்கண்டா இந்த இடத்தால வந்து நிறைய மாடெல்லாம் க்ரோஸ் பண்ணி போகும். ஏண்டா இங்கே வந்து நிறைய மாடுகள் வந்து பட்டியில் தான் வளர்ப்பினோம். நிறைய பட்டி பட்டி கணக்காக நிறைய மாடுகள் வளர்ப்பினோம். அதனால் இந்த இடத்த வந்து கவனமாக நீங்கள் பார்த்து போகணும். ஏனெண்டா இந்த ரோட்டில் எல்லாம் மாடு நிற்கும். பெரும்பாலும் இங்கே வந்து மாடுகளை வந்து அவிட்டு தான் வந்து இங்கே எல்லாம் மேய விடணும். அதனால் மாடெல்லாம் அப்படி ரோட்டால எல்லாம் நடந்து தெரியும். அதால் நீங்கள் கவனமாக போகணும். பைக்கிலேயோ இல்லை வாகனத்திலேயோ எதில் வந்தாலும் இரவுக்கு வந்து கவனமாக போகணும் இந்த இடத்தால. வவுனியா நகரத்துக்குள்ளுக்கு வந்துட்டோம். Vavuniya new bus stand. அப்படியே நாங்கள் இதிலேருந்து நேராக தான் போகணும். சரியா வவுனியா வரையும் பாதை தெரியும். அங்கால வந்து திருகோணமலை போகிற பாதை தெரியாது. மெப்பை பார்த்து தான் போகணும். மூண்டை முக்காலுக்கு வவுனியாவில் நிற்கிறோம். இதுல இருந்து அப்படியே நேராக நேராக போனால் நாங்கள் திருகோணமலை போகிற பாதை. அதுலேருந்து அப்படியே வலது பக்கம் திரும்பினா அப்படியே நாங்கள் கண்டி அப்படியே அங்கால கொழும்புக்கு போகிற பாதை இருக்குது. நாங்கள் இப்போ நேராக தான் போனோம். ஆறு மணிக்குள்ளுக்கு நாங்கள் திருகோணமலைக்கு போயிடுவோம். பார்ப்போம். இப்போவே காஞ்சி கருவாடாயிட்டோம். இந்த பக்கம் நேராக போனால் வவுனியா, இந்த பக்கம் நேராக போனால் திருகோணமலை. ரெண்டுக்கும் இடையில நிற்கிறோம். இப்போ ஒரு நாலு மணிக்கிட்டே ஆகுது. இப்போ தான் சாப்பிட்றோம்.
ஆனால் இன்னைக்கு என்னன்னே தெரியல, டைம் தான் போகுது தவிர நாங்கள் போன பாடு இல்லை.
நேரம் போகுதே தவிர நாங்கள் திருகோணமலை போனதாக காணல. இது தெரியும் நாங்கள் திருகோணமலை நின்று கொண்டு கிண நேரம் முருகண்டியில் நின்னாங்க. எத்தனை மணி நேரம்?
ஒரு மணித்தியாலம்.
ஒரு மணி நேரம் நின்னாங்க.
ஓ
வீட்டை இருந்து கடலை கடலையும் அம்மா புட்டு முட்டையும் முறித்து கட்டிக்க தான் பார்சல் ஒன்று வந்து என்னதுன்னா இப்போ போகிற வழியில் இப்போ நான் கடையில் சாப்பிட்டா எப்படியும் ஒரு ஆயிரத்துக்கிட்ட வரும். அதால் இப்போ ஒரு ஆயிரத்தை நாங்கள் சேவ் பண்ணிட்டோம். அந்த ஆயிரத்தை நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு கொஞ்சம் இடத்த சுற்றி பார்க்க தேவைப்படும். இப்படி தான் பட்ஜெட்டில் போகிறோம்னா நீங்கள் சில சில தேவையான பொருள் சாப்பாடு ஜாமான் எல்லாம் நீங்கள் வீட்டே இருந்தே கொண்டு வந்தால் கொஞ்சம்
நல்லது.
நல்ல வேணாம்.
ஓ கடையில் வேணும்னா எப்படியும் சரியில்லாத இருக்கும்.
எங்கே விவேக் கூட போனால்
ஏன்டா ஏன்
கொண்டு வந்த தண்ணி முடிஞ்சதோ அது அடுத்த பிரச்சனை. இந்த ரோட்டில் வந்து கடை எங்கே இருக்குன்னு தெரியல.
கண்ணு கெ
ஆனால் நிறைய இடங்கள்ல எங்கால வவுனியாலேருந்து இங்கால வரைக்கும் நிறைய இடங்கள்ல ஆமி போய் நிறைய இருக்குது. அங்கால எங்கள்ட ஊர் பக்கமும் இருக்குது தான், இங்காலையும் இருக்குது.
கண்ணு கெட்டின தூரத்தை ஒரு புள்ள பூச்சியை கூட காணோம்.
ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல வந்து இரவுக்கு வந்தால் வந்து இப்போ ஏதாவது வாகனத்துக்கு ஏதாவது பிரேக் டவுன் ஆச்சுன்னா சரி,
நிப்பாட்டின யாராச்சும் ஒரு புண்ணியம் செஞ்சா இல்லை வாகனக்காரன் ஒரு புண்ணியம் செஞ்சு நிப்பாட்டினா மட்டும்தான் உண்டு.
ஆட்கள் வந்தாலும் தெரியாது, நான் வெறும் மாட்டோம். ம் கடல் எப்படி இருக்கும்?
இல்லாட்டி சோழி முடிஞ்சு மணியாக இருக்கேனா
அப்போ சாப்பிடுங்க.
போ காண.
சாப்பிடவே இல்லை.
எடுத்துக்கிட்டாண்டா வரேன்.
போகிற வழியில தான் இந்த குளத்தை பார்த்து நாங்கள் என்னடா போகிற வழியில் ஒரு நல்ல இடமே வேற இல்லைன்னு சொல்லி பார்க்க இந்த ஐயத்திகே வேவா, இது வந்து சிங்கள மொழியில தான் இந்த பேர் வந்து மெப்பில் காட்டுது, தமிழில் வந்து காட்டல. பெரிய குளம் தான். இந்த குளத்திலே வந்து இந்த ஊர் மக்கள் வந்து இங்கே குளிக்கிற வயலாகும். இந்த குளத்தை வந்து குளிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற வயல்.
நாங்கள் இந்த ரோட்டால் வந்தது பின்னுக்கு நிற்கிற பின்பக்கத்தால் தான் போகணும். நாங்கள் மாறி இந்த ரோட்டில் நிற்கிறோம். வேறு வழியில் ஒரு சம்பவம் உண்டு. காட்டு ரோடு தானே, அந்த காட்டு வழி அந்த ரோட்டால் வரைக்கும் ஒரு குளவி உண்டு. வந்த விதத்துக்கு அடிச்சிச்சு இந்த வலது பக்க கண்ணில் லைட்டாக வந்து வீங்கிட்டது. நாளை தான் பார்க்கணும் என்ன மாதிரி அந்த இடத்தால் வரைக்கும் நீங்கள் கவனமாக வாங்க. ஹெல்மெட் வந்து இதில் தான் கப்பிருந்தேன் கண்ணாடியில், அதில் கப்பிருந்து மாடி விழுந்துட்டேனே. திருகோணமலை மாவட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். சரியாக நேரம் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை ஆகுது. அப்படியே போகிற வழியில் இடங்களை வந்து பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இதில் இருந்து பாருங்க கிண்ணியா வெண்ணூர் ரோட்டுக்குனாரு சரியாக ஒரு கிலோமீட்டர். அதால் கயசெல்லாம் போகுது, அந்த பாதையால் தான் போகலாம். நாங்கள் வந்த நேரம் வந்து இப்போ இருளுது, அதனால் திரும்ப விடியப்புறம் வந்து பார்ப்போம். இந்த பாதையால் தான் போகணும். அப்படியே அப்படியே வலது பக்கம் திரும்பினா சரி. நாங்கள் போகிற பாதை வந்து திருகோணமலை தான். திருகோணமலைக்குள்ளே தான் நிற்கிறோம். இப்போ திருகோணமலை சிட்டி உள்ளுக்கு போகிறோம். சரியாக அந்த ரவுண்டப் போர்டில் இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் காட்டினா அதிலேருந்து நிலாவளி பீச்சுக்கு இடது பக்கம் பன்னெண்டு கிலோமீட்டர் காட்டினது. ஆனால் இந்த இடத்துக்கு வந்து இலங்கையிலேருந்து எல்லா இடத்துலையும் இருந்து வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வெறினம் போல் நிறைய பேர் அவுட் சைடில் இருந்தெல்லாம் வந்திருக்கணும். நாங்கள் வரைக்கே நிறைய பேர் வந்தவே இந்த இடத்த பார்த்தாலே இப்போ கொழும்பு மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக், நிறைய மக்கள் வந்து இந்த இடத்தால போயினோம். நல்லா இருக்கு இடமே. திருகோணமலையில் ஒரு ரெண்டு நாள் நிற்போம். ரெண்டு நாளும் இடத்த சுற்றி பார்க்க தான் இருக்குது. கடற்கரை சைடு வந்துட்டோம். என்ன பேப்பர்டா பாதை தெரியாமல் சுற்றி திரியிறோம். உவர் மலையண்டு இந்த இடத்துல பேர் வந்து போட்டிருக்கு. இந்தியாவில் கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு ஸ்கூல் உண்டு, சிங்கள நேஷனல் ஸ்கூல் திருகோணமலை. அங்கால அப்படியே கடற்கரை பேர் எப்படி இருக்குன்னு. நேரம் சரியா ஏழு மணி ஆகுது. திருகோணமலையில் தான் நிற்கிறோம். வந்துட்டோம். சரியா ஏழு மணிக்கு வந்துட்டோம். பன்னெண்டு மணிக்கு வலிக்கிட்டு ஏழு மணி தேரம்.
மெது மெதுவாக வந்து
ஓ சரியா முருவண்டியில் ஒரு மணி நேரம் நின்னாங்க. முருவண்டியிலே வந்து ஆக்களே இல்லை, அந்த கோயிலில் வந்துட்டு ஆக்களே இல்லை. வெற வழியில வந்து ரோட் ஃப்ரீயாக தான் இருந்தது. நாங்களும் அப்படியே வந்துட்டோம். ரோட் ஃப்ரீயாக இருந்து நாங்கள் ஏழு மணி நேரம் சென்றிருக்கு திருகோணமலைக்கு வர்றதுக்கு. வடமாகாணத்திலே வந்து இப்போ திருகோணமலை வந்து ஒரு அழகான இடம். மலையும் கடலும் ஒரே இடத்துல இருக்கிறதுண்டா திருகோணமலை தான். நாளைக்கு நான் அந்த இடத்த காட்டுறேன் எப்படின்னு பாருங்க. இப்போ திருகோணமலை எப்படி இருக்குது? வெற வழியில் அந்த ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது?
ஓ மணியாக இருந்தது, நல்லா இருந்தது.
கடற்கரை ரோடு நல்லா வடிவாக இருந்தது.
அதனால தான் அதை ரசிச்சுக்கிட்டே மெதுவாக வந்துட்டோம்.
இப்போ யாழ்ப்பாணமும் திருகோணமலைன்னு சொன்னால் நான் யாழ்ப்பாணத்தை தான் சொல்லுவேன், என்ன சொந்த ஊரை விட்டு கொடுக்கக்கூடாது. ஆனால் திருகோணமலையும் ஒரு அழகான இடம். நாளைக்கு போய் பார்ப்போம். இப்போ திருகோணமலையிலே ஒரு ரெண்டு மூணு ஆக்டிவிட்டிஸே தான் நாங்கள் முன்னக்கிட்ட வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து அதை செஞ்சுட்டு ரெண்டு நாளில் அப்படியே நாங்கள் திரும்ப ஊருக்கு போயிடுவோம். விவேக் வந்து ரம்போடைய போயிடுவார்.
ஓ
இவருக்கு என்ன பிரச்சனைனா லீவு கொடுக்குறதான் பிரச்சனை. இந்த முறை எத்தனை லீவில் வந்தேன்? லீவு நாளில் ரெண்டு நாள் லீவில் தான் வந்தேன்.
ஒரு ரெண்டு நாள் தான்.
அதால் தான் கொஞ்சம் பிளான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோ வந்து எதை பற்றி இருந்தேன்டா, இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து திருகோணமலைக்கு பயணம், பைக்கில் வந்து பயணம் செஞ்சது தான் ஒரு வீடியோ. நாங்கள் வர்ற வழியில் எவ்வளோ செலவழிச்சேன்னு சொல்லியிருப்போம். இப்போ பெட்ரோலுக்கு வந்து அங்கேருந்து யாழ் இங்கே திருகோணமலைக்கு வரவே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கிடச்சினாங்க. அதில் வந்து குறைய தான் மைலேஜ் வந்திருக்கு. நான் இங்கே எல்லாம் ஃபுல்லாக ஓடி திரும்ப நான் ஊருக்கு போய் மொத்தமாக வந்து என்ன மாதிரி செலவு வந்தேன்னு சொல்லி அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு நாளைக்கு டோட்டல் பட்ஜெட் வந்து என்ன மாதிரின்னு நான் அதையும் கடைசி வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்டா முதல் வீடியோ சொன்னால் என்ன நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது, அது என்னென்ன செய்யப்போகிறோம்னு தெரியாமலே இப்போ சொல்லிடாது, அதனால் கடைசியில் சொல்கிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
Okay bye.
பாய்.